om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் இருக்கேன். இந்த ஆசீர்வாதம் உனக்கான நல்லது தானே. என் பாதத்தை தொட்டாய். இந்த பாதம் தொட்ட உன் கரங்கள் நிரம்பியும்படியும் நிறைஞ்சு வழியும்படியும் உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். உன் கரங்களில் உனக்கான ஒன்றை மன மகிழ்ச்சியோடு ஒப்படைக்க போறேன். இந்த கந்தனின் கடைக்கண் உன் பக்கம் இருக்கும்போது கவலைகள் உனக்கே நெஞ்சமே. என்ன ஆனாலும் நடக்கிறது நடக்கட்டும், வர்றது வரட்டும்னு தைரியமாக களத்தில் இறங்கு. என்னுடைய பாதம் தொட்ட உன் வாழ்வில் இனி எல்லா விஷயங்களிலும் வெற்றி உண்டாகும். நீ இப்போது ஆசீர்வாதம் பெற்றதே உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக தான். இப்போதைக்கு உன் மனசுல நிறைய கஷ்டமும் கவலைகளும் துன்பமும் துயரமும் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய வலியும் வேதனையும் கூட எனக்கு புரிகிறது என் செல்வமே. நான் என்ன உனக்கு எதுவுமே நல்லதே செய்யல, உன் மேல இரக்கமே படலைன்னா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. உண்மையிலேயே என் கண்ணின் அந்த இமை போல நான் உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அப்படிதான் உனக்கான கெட்டதுகளை நீ அறியாமலேயே உன் வாழ்விலிருந்து நான் விலக்கி வச்சுக்கிட்டும் தள்ளி விட்டுக்கிட்டும் இருக்கேன். இப்போது அது எல்லா நல்லதும் உன் வாழ்வில் நடப்பதை நீ உணரப் போகிறாய். என் பாதம் தொட்ட உனக்கு விடியல் காலம் வந்துவிட்டது என் செல்வமே. எப்பவுமே அடுத்தவங்க வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் வச்சு நான் இவ்வளவுதானான்னு உன்னை நீயே எடை போட்டு கொள்ளாதே. அடுத்தவங்க நல்லா இருக்கதை பார்த்து பொறாமைப்படவும் வேண்டாம். எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம்? எல்லாரும் நிம்மதியா இருக்காங்க, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, எல்லாரும் வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை அனுபவிச்சு ரசிச்சு வாழ்றாங்க. ஆனா எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல, ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே இல்லைன்னு நீயாகவே தப்பாக நினைச்சுக்கிட்டு அழுது புலம்பாதே. உனக்காக இந்த பிரபஞ்சத்தையே ஆளக்கூடிய முருகப்பெருமான் நான் இருக்கேன்றத நீ மறந்துட்டியா என்ன? கிடைக்காத விஷயங்களையும் இல்லாத விஷயங்களையும் நினைச்சு ஏங்கி தவிப்பது வாழ்க்கை கிடையாது. இருக்கிறத கொண்டு திறமையா சந்தோஷமா திருப்திகரமாக வாழ்வதில்தான் வாழ்க்கை இருக்குது. என்னை முழுசா நம்புனினா நிச்சயமாக உன் நிலைமை உயரும். எப்போதுமே கஷ்டம் எப்போ தீரும் எப்போ தீரும்னு காத்துக்கிட்டு இருக்காம அது தானாகவே தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையில் வாழ தயாராகு. உன் நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்காம உன்கிட்ட கஷ்டத்தை தீர்க்க வந்தவர்களையும் உன்னிடம் ஏதாவது நல்லது சொல்ல வந்தவர்களையும் நீ வேதனைப்படும்படி பேசி விடுகிறாய். உண்மையிலேயே ஒரு சிலர் வேணும்னே உன்கிட்ட வந்து இலக்காரமா உன்னை மட்டமா பேசுறாங்க. அவங்கள நீ திட்டினா கூட பரவாயில்ல. ஆனா ஒரு சிலர் எதுவுமே தெரியாத அப்பாவிகளாக யதார்த்தமாக உன்கிட்ட நல்லது சொல்ல வந்தா கூட நீ அவர்களை தப்பாய் பேசிவிடுகிறாய், தெரியாமல் தவறை செய்து விடுகிறாய் என் செல்வமே.
உனக்கான ஆறுதலாக உன் அப்பன் murugan நான் இருக்கும் போது நீ முதல்ல கவலையை தூக்கி போடு. நீ எல்லா விஷயங்களையும் கடந்து வந்து வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு விடப் போகிறாய். ஆம் என் செல்வமே, தினமும் இரவு சரியா தூங்க முடியாம எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்க. அப்புறம் காலையில எந்திரிக்கும் போதே ரொம்ப சோர்வா மன அழுத்தத்தோட என்னாகுமோன்னு யோசிச்சுக்கிட்டே கண் விழிக்கிறாய். இப்படிப்பட்ட மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு கூடிய சீக்கிரம் விடிவு காலம் பிறக்க போகுது. என் அருளால் உன் வாழ்க்கையில நீ நினைச்சதை விட நல்ல விஷயங்களை நடத்தும்படி நான் வந்து விட்டேன் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு சிலர் மாறிட்டாங்க, ஒரு சிலர் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. அப்படி சில பேருடைய மாற்றத்தாலும் சில பேருடைய ஏமாற்றத்தாலும் என் அன்பு குழந்தையான நீ வலியையும் வேதனையையும் தாங்கிட்டு இருக்க. இவங்க ஏன் இப்படி மாறினாங்க? இத்தனை நாளா நல்லா தானே இருந்தாங்க, இவங்க ஏன் இப்படி திடீர்னு நம்மளை ஏமாத்துறாங்கன்னு உனக்கு புரியாத உனக்கு தெரியாத கேள்விகளுக்கு உன் அப்பன் murugan என்னிடம் பதில் இருக்கிறது. ஆனா இந்த மாற்றங்கள் ஏதோ ஒரு வகையில உனக்கு நல்லதாக இருக்கதான் போகுது. உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சி அடைவதற்கானதாக எல்லா விஷயங்களையும் நான் மாத்தி காட்டுறேன். நீ தைரியமாக இருந்தால் மட்டும் போதும் என் செல்வமே. உன்னை விட்டுட்டு போன உறவுகளையும் உன்னை வேணாம்னு நினைச்ச சொந்தங்களையும் இன்னும் எத்தனை நாளைக்கு நினைச்சுக்கிட்டே இருக்க போற? அந்த உறவுகள் கொடுத்த வெறுமையை நிரப்பணும்னா இன்னொரு உறவை தேடி போகாதே. ஒரு விஷயம் வேணாம்னு இன்னொன்னு தேடி போனாலும் சரி, ஒரு உறவு வேணாம்னு இன்னொரு உறவை தேடி போனாலும் சரி, அது நிரந்தரமாக நிலைக்காது. அதற்கு பதிலாக இப்போதைக்கு இதை விட்டுடலாம், இதை பத்தி யோசிக்கவே வேணாம்னு முடிவெடுத்து உன் கவனத்தை வேறு விஷயங்களில் திசை திருப்பு. அதுதான் உனக்கான நிலையான நிரந்தரமான நிம்மதியை தருவதாக இருக்கும். ஆனா கூடிய சீக்கிரம் உன்னுடைய உண்மையான அன்புக்கு பதிலாகவும் பரிசாகவும் உனக்கு பிடிச்சது தானாக கண்டிப்பாக உன்னை தேடி வரும். உன்னை பிடிச்ச மனிதர்களும் உன்னை பிரிஞ்ச மனிதர்களும் உறவுகளுமே கூட கண்டிப்பாக எத்தனை காலம் ஆனாலும் உன்னை தேடி வருவார். இது ஒருபோதும் நடக்காமல் இருக்காது என் செல்வமே. இன்னைக்கு உன்னை பிடிக்காதவங்களும் இன்னைக்கு உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் கூடிய சீக்கிரம் உன்னை ரொம்ப பிடிச்சு போய் புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வருவதற்கான நேரத்தை இந்த murugan நான் உண்டாக்குறேன். எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்க போகுது. அதை நடத்தி வைக்கதானே என் பாதம் தொட்டு ஆசிகளை பெறச் சொன்னேன். உனக்கான நல்லது விரைவில் உன் விருப்பம் போலவே நடக்க போகுது. அது மட்டுமல்ல, உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையுமே கூட நான் பலிக்க செய்ய போகிறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நான் துணையாக இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் செல்வமே.
நீ இதுவரைக்கும் வாழ்க்கையில தோக்கல. இது உனக்கான பாடம் மட்டுமே. இன்னும் நீ நிறைய வெற்றிகளை அடையப் போகிறாய். இப்போது நடக்கிறத நினைச்சு வருத்தப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நான் உன் கூடவே இருந்து நீ இழந்ததையெல்லாம் திரும்ப பெற்றுத் தருவேன் என உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் செல்வமே. சில நேரங்கள்ல சில முடிவுகளை எடுப்பதற்கு நீ தடுமாறுகிறாய், என்ன செய்யலாம்னு யோசிக்கிற. ஆனா அது எல்லாத்துக்கும் முடிவா உன் மனசுல இருக்க குழப்பங்களை போக்கி உனக்கான தெளிவை நான் உருவாக்க போறேன். உனக்கான ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். எந்த முடிவு எடுத்தாலும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நானும் இருந்துகிட்டு தான் இருப்பேன். நீ எதை கண்டும் வருத்தம் அடையாதே. உன் வாழ்க்கையில உனக்கான விஷயங்களை நானே நடத்தி முடிக்கிறேன். நீ என்கிட்ட விட்ட எல்லா பொறுப்புகளையும் நான் சிறப்பாக செஞ்சு முடிச்சு உனக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கத்தான் போகிறேன். எல்லாமே சரியாகி உனக்கான அழகிய வாழ்க்கையும் உன்னை தேடி வரும். நீ நல்லா இருக்க போற என் செல்வமே. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கும் வருவ. உன்னை நேசிக்கிற மனிதர்களை நீயும் நேசி, உன்னை மதிக்கிற மனிதர்களுக்கு நீயும் மரியாதை கொடு. இயற்கையையும் உன்னை சுற்றி இருக்கும் மனித உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஆளாக நீ இருந்தினா நிச்சயமாக உனக்கான மதிப்பும் மரியாதையும் உயரும்படி நான் அற்புதம் செய்வேன். எத்தனை பேர் உனக்கு எதிராக வந்து நின்றுக்கிட்டு நீ போற பாதையை மறைச்சாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல பாதைகளை திறந்து வைப்பேன். என்னை நின எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன் அருகிலேயே இருப்பேன். உன் மனசுல இப்போ கவலைகளை தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் கூட நான் தீர்த்து வைப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றமும் உன் மனசுல இனி நல்லெண்ணங்களும் வந்து நீ அமைதியோட வாழப்போற. ஆனா இது மட்டும் போதாது. நீ நல்லா வாழ்றதுக்கு உனக்கு நிறைய காசு பணம் வருமானமும் தேவை என்பது எனக்கு தெரியும். ஆனா நீ கவலைப்பட வேணாம். நீ நல்ல எண்ணங்களோட எதை எதிர்பார்க்கிறியோ, எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கு வருமானமும் வரவும் அதிகமாகும். நீ என்கிட்ட எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் கண்டிப்பாக நான் உனக்கு கொடுக்கிறேன். அடைக்கவே முடியாது, தீர்க்கவே முடியாது நினைச்ச இந்த கடனையும் உன் பிரச்சனைகளையும் கூட நான் தீர்த்து விடுவேன். கலங்கி போயிருக்கிற உன் மனசுக்கு நான் சந்தோஷத்தை கொடுத்து உன் வாழ்வில் பொருளாதார மேம்பாடுகளை கொண்டு வர்றேன். சகலமும் சந்தோஷமாய் மாறப்போகிற அற்புதத்தை நீ பார்க்க போற. உனக்கு தேவையான செல்வத்தை உன் காலடியில் வந்து கொட்டுவேன் என் செல்வமே.
நீ துவண்டு போயிருக்கிற இந்த சமயத்துல உனக்காக யாரும் இல்லைன்னு நினைக்காத. ஏதாவது ஒரு உருவத்துல நான் உன் கூட துணையா இருந்துகிட்டு தான் இருக்கேன். நீ சில சமயங்களில் ஓய்வெடுக்க வேணும், கொஞ்சம் மனசை அமைதியா வச்சுக்கணுன்றதுக்காக நான் உன் வாழ்க்கையில சில விஷயங்களை நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா அது புரியாம நீ எதையாவது யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே உன் நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கி உன் மனசையும் துன்பத்திற்கு துயரத்திற்கு உள்ளாக்குகிறாய். அமைதியாக இரு. நீ எதிர்பார்த்தது உன் கைகள்ல வந்து சேரும். நீ ஆசைப்பட்டது நிச்சயமாக நடக்கும். om muruga போற்றி. வெற்றிவேல் முருகா போற்றி.